ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆடிப்பூரம் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி 2021 புதன்கிழமை அன்னைக்கு அன்னை பராசக்திக்கு மிகவும் உகந்த நாள் திரு ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் தினத்தில் எந்த மாதிரி பூஜை பண்ணணும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆடிப்பூரம் அம்பாளுக்கு மிகவும் விசேஷமான நாள். இந்த நாளில் அம்பாளுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்கிறது நிறைய பலன்களை தரும். அதுலேயும் லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணினோம்னா மிக அதிக பலன்களை தரும். இந்த லலிதா சஹஸ்ரநாமம் என்பது அம்பாளை போற்றக்கூடிய ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்திலேயே வரும் சுவாசின்யை நமஹ, சுவாசின்யர்ச்சன பிரீதாயை நமஹ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த நாளில் சுமங்கலி வழிபாடு மிகவும் விசேஷம். நிறைய கோவிலெல்லாம் அம்பாளுக்கு வளையல் அலங்காரம் செஞ்சு அந்த வளையலை வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பா. எல்லாரும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு போய் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி அம்பாளுக்கு கொடுத்து அன்னைக்கு சாத்தி மறுநாள் அன்னைக்கு அதை பிரசாதமாக வாங்கி நம்ம அணிஞ்சிக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சுமங்கலிக்கு ரவிக்க துணி, இந்த ஃபோட்டோவில் இருக்கா மாதிரி சௌபாகிய திரவியம் அப்படின்னு சொல்லுவாள். ஒரே பேக்கெட்லேயே மஞ்சள், குங்குமம், கண்ணாடி வளையல், சீப்பு எல்லாமே இருக்கும். இது பேர் சௌபாகிய திரவியம் சொல்லுவா. ஒரு பெண்ணுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் எல்லாமே இந்த பேக்கெட்டில் இருக்கும். இதை வாங்கி எல்லாருக்கும் தானமாக கொடுக்கணும். ஏன்னா அன்னை பராசக்தியானவள் எப்போவுமே சந்திரன் எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி அழகாக இருக்கக்கூடியவள். அப்படி அம்பாள் ரூபமாக இருக்கக்கூடிய சுமங்கலிக்கு மங்கள பொருட்களை தானம் செஞ்சோம்னா தீர்க்க சௌமாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அம்பாலே பிரீத்தி அடைவா. சுமங்கலி பூஜை பண்ணினோம்னா அம்பாலே பிரீத்தி அடையிறதா சொல்லியிருக்கு. அதனால் இந்த ஆடிப்பூரத்தில் எல்லாரும் நிறைய பேருக்கு சுமங்கலிக்கு தானம் கொடுக்கணும், சுமங்கலி பூஜை பண்ணணும், அவர்களுக்கு அன்னதானம் செய்யணும், அம்பாளுடைய ஸ்லோகங்களை சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். ஓம் ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்த சௌபாக்யம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி. இந்த மந்திரத்தோடைய அர்த்தம், பரமேஸ்வரியே எனக்கு ஆயுஷ கொடு, தனத்தை கொடு, நல்ல விதமான ஆரோக்கியத்தை கொடு, எல்லா விதமான சௌபாகியத்தையும் கொடு, நான் உன்னை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை ஆடிப்பூரத்தன்னைக்கு சொல்லி வாழ்க்கையில் எல்லா விதமான சௌபாகியங்களும் பெற்று தீர்க்க சௌமாங்கல்யத்தை பெற்று எல்லாரும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் அன்னை பராசக்தியை பிரார்த்திக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்தோ.